அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நாம் EVMS பற்றி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஒன்றை சொல்லியிருந்தோம். ஏறத்தாழ பாதி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு 2024 லோக்சபா தேர்தலுடைய பாதி தொகுதிகளில் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஒரு தீர்ப்பு. அதனால் அந்த தீர்ப்பு எப்படி இருக்கும் என்பதை நாம் ஏற்கனவே சொன்னோம். ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு தீர்ப்பை தான் நீங்கள் சொல்ல முடியும். ஏன்னா 200 தொகுதிகளுக்கு மேற்பட்ட இடங்களில் தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் வந்து இது ஒன்றும் நம்பகரமாகவே இல்லை, EVMSஐ வந்து டேம்பர் பண்ண முடியும், EVMSல வந்து ஒரு ஆளுக்கு போடுற ஓட்டு இன்னொரு ஆளுக்கு போகும், அல்லைன்னா அது ப்ரீ ப்ரோக்ராமபிள், ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டு யாருக்கு போட்டாலும் இவங்களுக்கு தான் போகுங்கிற மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஏதாவது அவ்வளவு இல்லாட்டாலும் ஏதாவது ஒன்று ஒரு பாயிண்டில் EVMS not ரிலையபிள்னு சொல்லியிருந்தால் இவ்வளவு இடத்துலையும் ரீஎலெக்ஷன் நடக்குமா? இப்போவே 2024 நடக்கக்கூடிய தேர்தலுக்கு 2029க்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் எலெக்ஷன் ரிசல்ட் வரும்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் எல்லாம் ஓட்டை போட்டுட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் ஓட்டு போட்டதே மறந்துடுவான், ஒரு நாள் ஓட்டை எண்ணுறாங்கன்னு சொல்லுவான். அப்போ இதை வந்து இந்த கோரிக்கைகள் உங்கள்கிட்ட எப்போ வைக்கப்பட்டதுன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி வைக்கப்பட்டு எலெக்ஷன் டேட்டை வந்து நீங்கள் அவசரப்பட்டு அறிவிக்க வேண்டாம், அல்லது அறிவித்த டேட்டை நீங்கள் நாங்கள் எங்கள் தீர்ப்புக்கு பிறகு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தா உச்ச நீதிமன்றத்துக்கு மேலே ஒரு டிராப்பு நம்பிக்கை வந்திருக்கும், ஒரு சின்ன துளி நம்பிக்கை வந்திருக்கும். ஆனால் நீங்கள் அதை வந்து 9ஆம் தேதி எடுப்பேன், 19ஆம் தேதி எடுப்போம்னு போட்டு இழுத்தடிச்சு பாதி தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு எப்படி இருக்குன்னு நம்ம சொன்னால் அதுதான் இப்போ தீர்ப்பாக வந்திருக்கு. எலெக்ஷன் மிஷினுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருங்க. இந்த தீர்ப்பு வந்த பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்குன்னு நம்ம ஓட்டு விட்டாதான், அதையும் EVMS வழியாக விட்டால் இல்லை சுப்ரீம் கோர்ட்டு ஜெயிக்கும். இப்போ சுப்ரீம் கோர்ட்டு வந்து இப்போ எல்லா கட்சிகளும் திருடங்கிறது ஒரு ஆர்கியூமெண்ட். அவர் ஐயநாதன் ஐயா அவர்கள் எழுதின புத்தகத்திலேயே அதை சொல்லியிருக்காரு. எல்லாரும் காங்கிரஸ் தான் கொண்டு வந்து அதை மேனிப்புலேட் பண்ணாங்க, எல்லாரும் பலன் அடைஞ்சிருக்கான். அதனால எல்லாரும் என்ன செய்தான், இந்த மக்கள் மன்றத்தில் இதை பெருசாக பேசலை, மக்கள் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் போடுற ஓட்டு அவங்களுக்கு போய் சேருதான்னு நிறைய பேர் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இப்போ இந்த EVMSஐ விட்டுக்கிட்டு விவிபிடிக்கு வந்தாங்க, ஓட்டர் வெரிஃபிகேஷன் ஆடிட் ட்ரையலுக்கு வந்தாங்க. அதை வந்து 100% பண்ணணும் அப்படின்னு சொல்லி 2013 அதாவது இப்போ இருக்கக்கூடிய பாசிச ஆட்சி அமர்வதற்கு முன்னாடி 2013 100% இருக்கணும்னு இதே சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு. பிறகு 100% இல்லைன்னா 50% இருக்கணும்னு சொல்லிச்சு. இப்போ கொடுத்துருக்க ஜட்ஜ்மெண்ட்டு யாருக்குமே புரியலை. அவன் சொன்ன மாதிரி வெள்ளரிக்காயில் வெண்ணெய் தடவுன மாதிரி எழுதுனவங்களுக்கும் புரியுதாங்கிறது இது வந்து ஒரு பெரிய சிக்கலாக ஆயிருக்கு. அது ப்ரீ ப்ரோக்ராமபிள் இல்லை, மைக்ரோ கண்ட்ரோலரை வந்து ரீப்ரோக்ராமபிள்னு சொன்னதுக்கும் ஒரு பதிலையும் காணலை.
பேலட் பேப்பருக்கு போனோன்னா அது வந்து அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும். நம்ம விஞ்ஞானத்தில் முன்னேறி இருக்கோம். விஞ்ஞானத்தில் எங்கேயா முன்னேற போகிறோம்? எவனோ கண்டுபிடிச்ச EVMSஐ நம்ம கண்டுபிடிச்சோம்னா அதை எப்படி டேம்பர் பண்ணலாம், எப்படி மேனிப்புலேட் பண்ணலாம், எப்படி ஜெயிக்கிறவனை தோக்கிறவனை காட்டலாம், தோக்கிறவனை ஜெயிக்கிறவனா காட்டலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய 97 கோடி ஓட்டர்கள்லையும் இந்தியாவில் அவர்களுக்கு இதில் நம்பிக்கை இல்லைங்கிறதான் உண்மை. இந்த EVMS இருந்தால் இதே பாசிஸ்டுகள் தான் திரும்ப ஆட்சியில் அமர்வார்கள் என்பதுதான் அவர்களுடைய ஒரே எண்ணிக்கை. ஏன்னா தீர்ப்பு வந்த அன்னைக்கு வந்த 1 மணி நேரத்துக்குள்ளாலேயே நமது பிரதமர் தீர்ப்பை பாராட்டி இருக்கிறார். நாங்கள் ஜெயிச்சிட்டோங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அடுத்தது இந்த விவி இதுலையும் ஒரு இதை இப்போ சொல்லுது சுப்ரீம் கோர்ட்டு, தெரிஞ்சு சொல்லுதா தெரியாமல் சொல்லுதா, ஒரு பார்கோடை நீங்கள் சிம்பலுக்கு கூட கொண்டு வரணும், அதுக்குள்ள வழிகளை கண்டுபிடிக்கணும். ஒன்று செய்யுங்க, இந்த 10 ரூபா டீ குடிச்சிட்டு பார்கோடில் பணம் அனுப்புகிறான். ஹோட்டலு எல்லா கடையிலையும். யார் சும்மா தெருவில் வச்சு வெஜிடபிள் வச்சுக்கிட்டு இருந்தவனும் பார்கோடாக தான் வந்து உட்காந்துட்டு இருக்கான். இவன் அவன்கிட்ட 2 ரூபாய்க்கும் 3 ரூபாய்க்கும் பொருள் வாங்கிக்கிட்டு பார்கோடை அனுப்புகிறான். காப்பியை குடிச்சிட்டு பார்கோடை ஸ்கேன் பண்ணுறான். சர்வர்லாம் என்னத்தை கொண்டு போகிறானோ இல்லையோ, இப்போ வந்து ஹோட்டலில் அந்த பார்கோடை தூக்கிட்டே அலையிறான். அதே மாதிரி நீங்கள் பார்கோடை போட்டுட்டேன்னா எல்லாரும் வீட்டில் இருந்தே ஓட்டு போட்டுக்குவோம். வீட்டில் இருந்து போடக்கூடிய ஓட்டு எங்கே போகுதுங்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வீட்டில் இருந்தே போடுவான், ஏதோ ஒரு இது நடக்குது. அதனால் சுப்ரீம் கோர்ட்டு தன்னுடைய தீர்ப்புகள் வழியாக மக்களுக்கு இன்னும் அதிகமான சந்தேகத்தை உருவாக்கி இருக்கிறதே தவிர மற்றபடி எதையும் செய்யலை. இந்த EVMS கண்டுபிடிச்ச நாடுகள்ல எல்லாம் இன்னைக்கு வந்து பேலட் பேப்பர் தான் நடக்குது. பேலட் பேப்பர் இதுதான் நடக்குது. ஏன்னா அவன் கண்பான இதில் குத்தி போடுறான், அது பின்னாடி மாறிச்சு பின்னாடி மாறிச்சுங்கிறதெல்லாம் இல்லை. இவ்வளோ பெரிய நாடு முடியாதுன்னா இவ்வளோ பெரிய நாடுங்கிறது இப்போ தான் தெரியுமா? 97 கோடி ஓட்டர்கள் இருக்காங்க. இப்போவே என்ன, நாங்கள் 19ஆம் தேதி இந்த தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டோம்னா ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் காத்திருக்கணும். ஆக இந்த டைம் கன்சம்ஷனுங்கிறது மக்களுடைய நம்பிக்கை தான் முக்கியமாக தவிர அது எவ்வளோ நேரம் எடுக்குது நம்ம விவிபிடியை வெரிஃபை பண்ணுறதுக்கு அறவே முடியாது. இப்படி தான் இருக்கு. என்ன ஒரு சுப்ரீம் தீர்ப்பு கொடுக்கறதுக்கு, அதுவும் பாதி தொகுதிகளில் தீர்ப்பு கொடுப்பதற்கு ஒரு சுப்ரீம் கோர்ட்டு தேவையா? இப்படி சுப்ரீம் கோர்ட்டு நிறைய அரசுடைய பிற்போக்குத்தனமான முடிவுகளை காலந்தாழ்த்து தரக்கூடிய தீர்ப்புகளால் ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கு. அதில் ரொம்ப முக்கியமானது டிமானிட்டைசேஷன். அப்போ 193 பேர் இறந்ததா ஒரிஜினல் கணக்கு. அது உண்மையிலே இறந்தது எவ்வளோ பேருங்கிறத கண்டுபிடிக்கல. ஆனால் எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த டிமானிட்டைசேஷன் செல்லுமா செல்லாதாங்கிறத பற்றி தீர்வு. மக்களெல்லாம் புது கரன்சிக்கு இதாகிட்டாங்க. ஏன் 2000 நோட்டையே முடிவு செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னமெல்லாம் தகுதித்தம் பண்ண வேண்டுமோ அத்தனையும் பொருளாதாரத்தில் பண்ணிவிட்டார்கள். இந்தியாவினுடைய பின்னடைவை பற்றி நீங்கள் கவலைப்படலை, அது டெரரிசத்தை குறைக்கும் நீங்கள் என்னமெல்லாம் சொல்லி பிறகு உங்களுடைய லட்சியங்களை மாற்றி கொண்டீர்கள். அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு பாராட்டு.
இவ்வளோ இப்படியெல்லாம் செய்தாங்க. அதனால் இனிமேல் எந்த சிஸ்டத்துக்கு மேலேயும் மக்களுக்கு நம்பிக்கை வருமாங்கிறது. ஏன்னா கொஞ்சம் நண்பர்கள் சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்கப்பா, ஆளுங்கட்சி ரொம்ப வசதியாக போயிடும்னு. ஏன்னா நம்ம ஃபார்மர்ஸோட போராட்டத்தில், அதாவது விவசாயிகளுடைய போராட்டத்தில் எல்லாரும் சொன்னது அவர்கள் ஓரளவுக்காவது வெற்றி பெற்றார்கள்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாததுனால தான். இதுதான் இன்றைக்கு EVMSக்கு மேலே இருக்க நம்பிக்கையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கும்.